நயன்தாரா அவர்கள் தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி பேசிய பழைய பத்திரிகை பேட்டி ஒன்று கண்ணில் பட்டுச்சு. அதில் சில முக்கியமான விஷயங்களை நயன்தாரா சொல்லியிருந்தாங்க. அதில் நயன்தாரா என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தலைவரிடம் நான் நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டேன். அவர் எந்த அட்வைஸையும் எனக்கு சொல்லலை. ஆனால் அவரோட நடவடிக்கைகளிலிருந்து இதை நான் கற்றுக்கிட்டேன். நான் தலைவர்னு சொல்கிறது Superstar Rajinikanth அவர்களை தான். இப்போதெல்லாம் நட்சத்திரங்களுக்கு கேரவன் எனப்படும் சொகுசு வேன் ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரொம்ப அவசியமாக இருக்குது. சில சமயம் அவசியம் என்பதை விட கௌரவ பிரச்சனையாகவும் ஆயிடுச்சு. முன்னெல்லாம் ஒரு ஷாட் ஓகே ஆனதும் நான் ஓடி போய் கேரவனில் உட்காந்துக்குவேன். அடுத்த ஷாட் ரெடி ஆனதும் அசிஸ்டன்ட் வந்து கூப்பிடுவார். நான் நடிச்சிட்டு மறுபடியும் கேரவனுக்குள் போய் உட்காந்துக்குவேன். ஆனால் சூப்பர் ஸ்டாராக இருந்தும் Rajini சார் அப்படி செய்ய மாட்டார். சிவாஜி, குசேலன் படப்பிடிப்புகளின் போது தலைவரின் எளிமையை பார்த்து ரொம்பவே வியப்பாக இருந்துச்சு. அதோட அவர் சூப்பர் ஸ்டாராக உயர்ந்து நிற்பதற்கு காரணம் அவரது டெடிகேஷன் என்பதும் கண்கூடா என்னால் உணர முடிஞ்சுது. அவருக்கான ஷாட் முடிந்து விட்டாலும் கூட சேரை போட்டுக்கொண்டு செட்டிலேயே உட்கார்ந்திருப்பார். அடுத்த ஷாட்டுக்கு அழைக்கும் வரை அப்படியே உட்கார்ந்திருப்பார். டைரக்டர் வந்து, சார் அடுத்த ஷாட் ரெடியாக அரை மணி நேரம் ஆகும், நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமே என்று சொன்னால்தான் கேரவனுக்குள் போவார். பொசுக்கு பொசுக்குன்னு கேரவனுக்குள் போகிற எனக்கு Rajini சாரோட இந்த செய்கை வந்து ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. கூடவே தலைவர் எளிமையாக இருக்கிற மாதிரி பந்தா விடுறாரோன்னு கூட நினச்சேன். ஒரு நாள் படப்பிடிப்பின் போது Rajini சார் என்கிட்ட சொன்னார், நடிப்பு தான் நமக்கு சோறு போடுது, நடிப்பும் ஒரு தொழில் தான், அதை சின்சியராக செய்யணும். ஒரு ஆஃபீஸ் வேலைக்கு போகிறவன் ஒரு ஃபைலை புரட்டி கையெழுத்து போட்ட உடனே போய் ரெஸ்ட் எடுக்க முடியுமா? காலையில் 9 மணிலேருந்து 1 மணி வரைக்கும், 2 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் ஒரு கால் சீட். இந்த கால் சீட் நேரம் நம்ம சொந்த நேரம் கிடையாது. நம்ம காசு வாங்கிட்டு இந்த நேரத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டோம். அதனால் அந்த நேரங்களில் அவங்க சௌகரியப்படி தான் நாம் இருக்கணும். இதுதான் என்னுடைய பாலிசி அப்படின்னு Rajini சார் சொன்னார். எவ்வளவு பெரிய விஷயத்தை எனக்கு புரிய வச்சிருக்காரு. அன்னையிலேருந்து தலைவர் பாணியில் நானும் செட்லேயே உட்காந்துக்குவேன். அன்றிலிருந்து அத்தியாவசியம் என்றாலோ அவர்களே ரெஸ்ட் எடுக்க சொன்னாலோ தவிர கேரவனுக்குள் போவதே இல்லை. இந்த விஷயத்தில் என் வழி தலைவர் வழி அப்படின்னு நயன்தாரா வந்து பழைய பத்திரிகை பேட்டியில் சொல்லியிருக்காங்க.